சாட்டையினுடைய பாட்காஸ்ட் ஸ்டுடியோ இது தேர்தலுக்காகவே நம்ம உருவாக்குனது. இந்த ஸ்டுடியோ பொறுத்தவரை இது முழுக்க முழுக்க எந்த டிசைனும் வைக்காம நானே உருவாக்கின ஒரு ஸ்டுடியோ. முன்னாடி நிறைய வச்சுருந்தோம். இல்லை ஒரு சாட்டை திரை அப்படின்னு ஒன்று வச்சுருந்தோம். ஒரு சினிமாக்கான ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி அது ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்திலே இருக்குது. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கப்படலை. அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துலாம் வரைஞ்சேன் ஆட்கள்லாம் கூட்டு வந்து. ஆனால் அது எதுவுமே வேலைக்கு ஆகலை. அதுக்கு நேரமும் இல்லை. நீங்கள் நினைப்பீங்க என்னடா நாய்க்கு வேலையும் இல்லை நிற்க நேரமும் இல்லை மாதிரி. ஆனால் நேரம் இல்லை நமக்கு. இப்போ ஒரு எக்ஸ்க்ளூசிவான அரசியல் பேசணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருது. அதுக்கு முன்னாடி வேட்பாளருடைய பேட்டி, கட்சி தலைவருடைய பேட்டி, எல்லா மாற்று கட்சி இருந்தாலும் சரி எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அவருடைய பேட்டி எடுத்து அவங்க கருத்தையும் பதிவு பண்ணுவோம். அவங்ககிட்ட நம்ம சில கேள்விகளை கேட்போம். நாட்டு மக்களுக்கு நல்ல அரசியலை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படி அடிப்படையிலே உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்டுடியோ, ஒரு படப்பிடிப்பு தளம். இதில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்களை, சில பேருக்கு அது எதிர்மறையாக இருக்கும், சில பேருக்கு நேர்மறையாக இருக்கும் இந்த புகைப்படங்கள் அப்படி நம்ம தொகுத்துருக்குறோம். இதை ஒரு வரைஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வரைகிறதுக்கான நேரம் இல்லை, வரைகிறதுக்கான துணிச்சலான ஆர்டிஸ்ட்டும் இல்லை, பயப்படுறாங்க. அதனால் என்ன பண்ணோம், சரி பரவாயில்ல நம்ம பிரிண்ட் போட்டு ஒட்டிடுவோம்னு சொல்லி ஒட்டியாச்சு. செலவும் கம்மியாயிருச்சு. நம்ம ஐம்பது ஆண்டுகள் அப்படிங்கும்போது நம்ம சுதந்திரம் அடைந்த பிறகு நடந்த தேர்தலுக்கு பிறகு முக்கியமாக நடந்த சம்பவங்களை தொகுத்துருக்கோம். அதில் மிக முக்கியமானது மொழிப்போர். இந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதிக்கமாம், எல்லோரும் வாருங்கள் நாட்டினரே, செந்தமிழுக்கு தீங்கு விளைந்து விட்டால் இந்த தேகம் இருந்து ஒரு லாபம் உண்டோ என்று இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு அந்த பதாகை பிடித்து கொண்டு நடராசன் தாளமுத்துக்கு பிறகு கீழப்பழு சின்னசாமி, விராலிமலை சண்முகம் போன்ற மொழிப்போர் தியாகிகள் அந்த மொழிப்போரில் ஈடுபட்ட மொழிப்போரை குறிப்பிற்காக திணிக்காதே திணிக்காதே இந்தியை திணிக்காதே அப்படிங்கிற அந்த வாசகம். இது சென்னையில் நடந்த ஒரு மொழிப்போருக்கான புகைப்படம். வரலாற்றை புரட்டி போட்ட புகைப்படம் சொல்லலாம். ஒரு பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சி, அந்த காங்கிரஸ் கட்சி வீழ்வதற்கு காரணமாக இருந்தது இந்த மொழிப்போர். அதற்கு பிறகு தமிழ்நாட்டில் அப்படி அடுத்த சம்பவம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலில் ஜெயலலிதா அவர்கள் வந்து கொள்கை பரப்பு செயலராக திருநெல்வேலியில் எங்கள் மண்ணில் வந்து அறிமுகப்படுத்தும் போது தான் செங்கோலை தூக்கி எம்ஜிஆர் அவர்கள் கொடுக்குறாங்க. ஒரு முக்கியமான ஆளுமையாக தமிழ்நாட்டில் பிற்காலங்களில் ஜெயலலிதா வருவாருன்னு சொல்லி எம்ஜிஆர் நினைத்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு பெரிய தீர்க்கதரிசி. எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையில் ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவில் பொறுப்பேற்ற நாள் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான நிறைய சம்பவங்கள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிற சம்பவம் என்னென்னா, இது ஒரு முக்கியமான சம்பவம். ஐயோ கொல்றாங்க கொல்றாங்க அப்படின்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட ஒரு புகைப்படம். இது திமுகவோட வரலாற்றில் மிக முக்கியமான புகைப்படம். இந்த புகைப்படத்தை வச்சு தான் ரெண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுக அணுகுச்சு. இதுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கே வராதுன்னு நினைச்ச திமுக ஆட்சிக்கு ஒரு காரணமாக இருந்தது இந்த புகைப்படம். ஒரு திமுகவுடைய வரலாற்றில் மிக முக்கியமான புகைப்படம். கருணாநிதி அவர்கள் தன் வீட்டில் வச்சு அரசு செய்யப்பட்ட ஒரு புகைப்படம். அதே போல் ஜெயலலிதா அவர்கள் சட்டசபையில் தலைவரி கோலமாக வெளியே வந்த ஒரு புகைப்படம். இது வந்து அதிமுகவோட வரலாற்றில் மிக முக்கியமான புகைப்படம். சட்டசபைக்குள்ள ஒரு பெண்ணாக தனியாக போய் அவங்க வந்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாலும் அமைச்சர்களாலும் ரொம்ப ஆபாசமான முறையில் அசிங்கப்படுத்தப்பட்ட ஒரு புகைப்படம். அது அவங்க அவங்களே ரொம்ப ஒரு வடநாட்டு தொலைக்காட்சி சொல்லும்போது ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க, அதை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு. ஜெயலலிதாவுடைய வரலாற்றில் இந்த இந்த சம்பவத்துக்கு பிறகு தான் ஒரு ரெவெஞ்சு ஸ்டோரியே ஆரம்பிக்குது, ஒரு பழிவாங்கும் படலம் ஆரம்பிக்குது. அதை அவங்க தீர்த்து முடித்தாங்க, தன் காலத்தை அதை பழி வாங்கி முடித்தாங்க. இதை யாராலும் மறக்க முடியாது. உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாங்களே, அந்த மாதிரி ஃபாஸ்டஸ்ட் ஃபாஸ்டிங் இந்த வேர்ல்டுன்னு சொல்லலாம். காலை உணவுக்கும் மதிய உணவுக்கும் இடையில ஒரு உண்ணாவிரத்தை இருந்து இந்த இவர் உண்ணாவிரதம் இருந்த நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரெண்டு பக்கமும் ரெண்டு ஏர்கூலரு, இந்த பக்கம் அம்மையார், அந்த பக்கம் துணைவியார், மனைவி துணைவி. நான் சின்ன பிள்ளையில படிக்கும்போது தினத்தந்தியில் முதல் பக்கத்தில் கோபாலபுரத்தில் மனைவி தயாளம்மாவோடு ரா அவர் வந்து இருந்தாருன்னு போடுவோம். நாலாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிஐடி காலனியில் துணைவி ராஜாத்தி அம்மாள்னு போட்டிருக்கோம். என்னடா இது
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
மனைவி துணைவின்னு போட்டிருக்காங்கன்னா நீங்கள் ஆட்சிட்ட போய் கேட்டேன், அதெல்லாம் உனக்கு புரியாதுல்ல, நீ வளர்ந்து பெரிய ஆளாக கூட தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி எங்கள் ஆட்சி சொல்லிச்சு. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்படி ரெண்டு ஏர்கூலரை வச்சுட்டு, ஐ மீன் ரெண்டு இதை வச்சுக்கிட்டு அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்தார். ஈழத்தமிழருக்கு துரோகம் விளைவித்தார் கருணாநிதி என்று சொல்லப்போனால் இந்த என்னை போன்றவர்கள் வந்து திராவிட குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவர்கள் வந்து அதை விட்டுட்டு வெளியே வந்து தமிழ் தேசிய பாதையை தேடுவதற்கும் அண்ணன் சீமானுடைய கரத்தை பிடிப்பதற்கும் காரணமாக இருந்ததே இந்த புகைப்படம் தான். பல்வேறு தமிழ் தேசிய அமைப்புகள் தொடங்குவதற்கும் திமுக கடைசி வரைக்கும் கலைஞர் கருணாநிதி ஆட்சி அதிகாரத்தில் அமையாமல் போனதற்கும் இந்த புகைப்படம் தான் காரணம். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த புகைப்படம், தமிழின வரலாற்றில் ஒரு துரோகத்தை வெளிக்காட்டக்கூடிய புகைப்படம். மரியாதைக்குரிய புரட்சி கலைஞர் கேப்டனுடைய அரசியல் வாழ்க்கையை புரட்டி போட்ட புகைப்படம்னு சொல்லலாம். மதுரை மாநாடு அவருடைய தொடக்கமாக இருந்தால் கூட இந்த சட்டமன்றத்தில் அவர் நாக்கை துருத்திய பிறகு அவர் அரசியல் வாழ்க்கை சரிய ஆரம்பிச்சது. இது அவருக்கு ஒரு நெகட்டிவான புகை பாசிட்டிவான புகைப்படம் இருந்தால் கூட அவர் அரசியல் வாழ்க்கை இதுக்கு பிறகு சரிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். இந்த புகைப்படம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த புகைப்படம். அதே போல் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான புகைப்படம். நம்முடைய அண்ணன் முறைச்சா அடிப்பண்டா அண்ணன், இது நம்ம ஐயா. ஐயாவுக்கும் அவர் மகனுக்கும் சண்டை வரும்னு யாரும் கனவு நினைக்கல, ஐயாவுக்கும் அண்ணனுக்கும் சண்டை வரும்னு யாரும் கனவு நினைக்கல. ஆனால் ஐயா ஒன்றுன்னு சேர்ந்து ஒரு காலத்தில் இருந்தாங்க, அவங்க தமிழ் தமிழருக்காக பாடுபட்டாங்க அப்படிங்கிறதுக்கான அரிய பொக்கிஷம் இந்த புகைப்படம். இது மீண்டும் நடந்தால் வட மாவட்டங்களில் கொஞ்சம் பதட்டம் குறையும். அது யார் நடத்த போகிறாலும் தெரியல. இது ஒரு முக்கிய முக்கியமான புகைப்படம். ஒரு லட்சம் கோடிக்கு கிரானைட்டை கொள்ளையடித்த அந்த கும்பலை எதிர்த்து ஒரு தனியாக ஒரு அதிகாரி சகாயம் என்கிற ஒரு நேர்மையாளன் மதுரையில் வந்து சுடுகாட்டில் படுத்து கிடந்தார். அந்த கிரானைட் கொள்ளை எதிர்த்து அந்த புகைப்படம். அதே போல் இது ரொம்ப முக்கியமான புகைப்படம். பொதுவாக சட்டசபைக்குள்ளே பேப்பரில் கிழிச்செறிவாங்க, ஆனால் சட்டசபைக்குள்ளே சட்டையை கிழிச்சிட்டு வந்தார் நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய அப்பா ஐயா ஸ்டாலின் அவர்கள். அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு இந்த ஒரு புகைப்படம் மிக முக்கியமான புகைப்படம். சட்டையை கிழிச்சிட்டு வந்து நடு ரோட்டில் போஸ்ட் கொடுத்தாரு. இதை வச்சே விளம்பரம் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு நாமே உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், ஊர் ஊரா வராரு ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி விளம்பரமாக பண்ணி அவர் அதிகாரத்தை அடைவதற்கு இந்த புகைப்படமும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க திமுக காரங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்றார். எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து காலில் விழுந்து வந்தார், தரையில் வந்து விழுந்தார், பர்பி தேடினார், பர்பி ஜாமீன்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சாதாரண கிளை செயலாளர் தமிழ்நாடோட முதலமைச்சராக வந்திருக்காரு. கிளை செயலாளரும் ஒரு கட்சியில் முதலமைச்சர் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு எடுத்துக்காட்டு, அது ஒரு ஊக்கம் தான். அவர் எப்படி வந்தார் எப்படி அதெல்லாம் தாண்டி வந்து வந்திருக்க முடிஞ்சிருக்குல்ல. அது கூவாத்தூரில் வந்தார், இல்லை சசிகலாவுடைய புண்ணியத்தில் வந்தார், என்னவா வேணாலும் வர முடிஞ்சிருக்கு. கிளை செயலாளர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் அப்படின்னு ஒரு ஒரு குரோத் இருக்குது. அது அவருடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான புகைப்படம். இது ரொம்ப முக்கியமான புகைப்படம். அந்த கலைஞரின் மகனாக இருக்க ஸ்டாலின் அப்படின்னு சொன்னா டிவியை உடப்பார்ல நம்ம மக்கள் நீதி மையத்துடைய தலைவர் கமல்ஹாசன். ஆழ்வார்பட்டியிலேருந்து கோபாலபுரத்துக்கு அஞ்சு கிலோமீட்டர். ஆனால் டெல்லியில் போய் அங்கே வந்தார். இதுக்கு டிவியை உடைச்சி, ரிமோட்டை உடைச்சி, கடைசியாக அந்த கட்சியும் உடைச்சிட்டார்.
சோலி முடிச்சு.
இது ஒரு முக்கியமான புகைப்படம். விஜயகாந்த் அவர்கள் கட்சி துவங்கிய புகைப்படம், இது கட்சியை முடிச்சு வச்ச புகைப்படம், ரெண்டுமே நம்ம வச்சுருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழின வரலாற்றில் மொழிப்போருக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்தது, நம்ம காலத்தில் நடந்தது. நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு கூட்டங்களில் போய் கலந்து கொண்டேன். ஒவ்வொரு ஊரில் நடந்த கூட்டங்கள் கலந்து கொண்டேன். தொடர்ச்சியாக அதுக்கு முன்னாடி பல்வேறு மேடைகளில் பேசணும். இது நம்ம கண்ணு முன்னாடி கோடிக்கணக்கான மக்கள் திரண்ட ஒரு மக்கள் திரள் போராட்டம், தலைவர்கள் இல்லாத ஒரு மக்கள் திரண்டு போராடியது ஜல்லிக்கட்டுக்கு தான். வெறும் ஜல்லிக்கட்டுக்காக மட்டும் போராடலை, அங்கே தற்சார்பு போராட போய் பேசினான், பெப்சிகோக்கு எதிராக பேசினான். சொல்லப்போனால் ஜல்லிக்கட்டுக்கு பிறகு தான் தமிழ்நாட்டில் இந்த அந்நிய குளிர்பானங்கள், இந்த கேஎஃப்சி, பர்கரு, பீஸா இது போன்ற உணவுகளுடைய விற்பனை குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நான்லாம் வந்து பத்து வருஷம் ஆச்சு Pepsi, Coke, Slice, Mirinda, Fanta இந்த மாதிரியான கருமங்களை குடித்து பத்து வருஷம் ஆச்சு. எல்லாரும் கேட்பாங்க, என்ன இவ்வளோ வெள்ளையாக இருக்கீங்களே, இவ்வளோ இதாக இருக்கீங்களே, ஆக்டிவாக இருக்கீங்களே அப்படிலாம் கேட்டதுக்கு வந்து இந்த அந்நிய குளிர்பானங்கள், இந்த பீஸா பர்கர் கருமங்கள் சாப்பிட்றது விட்டாச்சு. அதுவும் ஜல்லிக்கட்டுக்கு பிறகு சுத்தமாக விட்டாச்சு. முன்னாடி பவண்டா மட்டும் குடிச்சிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பையன் கேட்டான், பவண்டா மட்டும் என்ன வானத்தை இருந்தால் செய்கிறாங்க, அதுவும் தண்ணியை உறிஞ்சானே செய்கிறாங்கன்னு கேட்டான். பவண்டா குடிக்கிறது விட்டேன். பன்னீர் சோடா குடிச்சிட்டு இருந்தேன், இப்போ அதுவும் குடிக்கிறது இல்லை. மொத்தமாகவே இந்த கூல் ட்ரிங்க்ஸுக்கு ஸ்டாப் வச்ச போராட்டம் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம். நம் மண் மொழி காக்க நடந்த மிகப்பெரிய போராட்டம் இது. வந்து எங்களை போன்ற இளைஞர்களை அரசியல் பக்கம் திருப்பிய ஒரு புகைப்படம்னு சொல்லலாம். நான் அதுக்கு முன்னாடியே கட்சியில் இணைஞ்சிட்டேன். ஆனால் என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஐந்து மாதங்கள் சிறையில் இருந்து வெளியே வந்த நாள் டிசம்பர் மாதம் ஒரு பதினஞ்சாம் தேதி நினைக்கிறேன், பதினஞ்சு இருபது தேதிக்குள்ள.
அந்த ஐந்து மாத சிறை அண்ணன் சீமான் அவர்களை செதுக்கியதை விட நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியில் இருப்பவர்களையும் நிறைய செதுக்கியது. ஒரு ஒரு தலைவன் கட்சிக்கு போகும்போது அந்த கட்சி காணாமல் போயிருன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டாலே பதினாறு நாள் பொதுச்செயலாளர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டால் கட்சியே தலைமறைவாயிருது. ஆனால் தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டும்போது கூட தொடர்ச்சியாக கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு போட்டு கட்சி வளர்ந்து வளர்ந்து கொண்டது. அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக சிறைப்படுத்தப்பட்டார். கொடும் சிறை. அந்த சிறையிலிருந்து அவர் மீண்டு வருகிற புகைப்படம். சிறையிலிருந்து வரும்போது கூட சிரித்த முகத்தில் வந்தார். சிறை பொறுக்கிகளை தான் சிதைக்கும், போராளிகளை செதுக்கும் என்பதற்கு இந்த புகைப்படம் ஒரு எடுத்துக்காட்டு. அண்ணன் சீமானுடைய அரசியல் பயணத்தில் மிக முக்கியமான புகைப்படம் இந்த புகைப்படம். இந்த ரெண்டையுமே நம்ம மறக்க முடியாது. இது இந்த நூற்றாண்டினுடைய துயரம்னு சொல்லலாம். இப்போ தாமிரபரணியில் வந்து கூலி உயிர் கேட்ட போராளிகள் போராளிகள் மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. ஆனால் தண்ணிக்குள்ளே அடிச்சு கொலை செய்யப்பட்டாங்க. அது எவ்வளோ பெரிய கொடூரமானதோ அதுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு கொடூரம் ஸ்டெர்லைட். தன்னுடைய நிலம், தன்னுடைய மண், தன்னுடைய நீர் நாசமாகுது அப்படிங்கிறதுக்காக போராடிய மக்களை குறி வச்சு ஸ்னைப்பரை வச்சு குறி வச்சு சுட்டாங்க. ஸ்னைப்பரு குறி வச்சு சுட்ட பதிமூணு பேர் இறந்து போனாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான தீர்வு கிடைச்சானா இல்லை. அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து அதிகாரிகளுக்கு அமைச்சர்களுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு தான் இது நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் தீர்வு இல்லை. பதிமூணு பேர் உயிர் தியாகம் செஞ்சது தான் மிச்சம். ஆனால் அந்த தியாகம் போற்றுதலுக்குரியது. ஏன்னா அந்த தியாகத்திற்கு பிறகு ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டிருக்கு. அவங்க யாரும் நடிகனை பார்க்க போய் சாகலை, நாட்டுக்காக மக்களுக்காக செத்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ரூபா நிவாரணம் கிடையாது. எந்த கட்சி தலைவர்களும், குறிப்பாக நான் சீமான் அவர்களை தவிர ஆளுங்கட்சி அன்னைக்கு போய் பார்க்கல, ஆளுங்கட்சி நிவாரணம் கொடுக்கல அன்னைக்கு ஆண்ட அதிமுக. இன்னைக்கு கரூருக்கு போய் போய் மாங்கு மாங்குன்னு செய்கிறாங்க. நடிகனை பார்க்க போய் செத்தவனுக்கு பத்து லட்சம் அரசு வேலைலாம் கொடுப்பன்றாங்க. ஆனால் இங்கே மக்களுக்காக, தன்னுடைய மண்ணுக்காக, தன்னுடைய நிலத்துக்காக தூத்துக்குடியை காப்பாற்ற போராடிய மக்களுக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கப்படலை. இது பல பேருக்கு ஓட்டு வாங்கி கொடுத்த புகைப்படம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஓட்டா அது மாறிச்சு. ஆனால் நீட் ரத்து பண்ணப்பட்டுச்சானே இல்லை. ஒரு மரணம் ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி போட்டது. இந்த புகைப்படத்தை வச்சு பல பேர் ஓட்டு வாங்கினாங்க. நீட் ரகசியம் எங்ககிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த ரகசியத்தையும் சொல்லலை, நீட்டும் ரத்து செய்யப்படலை. அனிதா போல பல தங்கச்சிகள் இன்னைக்கும் பலியாகி கொண்டிருக்காங்க. இந்தியாவில் எந்த நிலத்திலும் இல்லாத அளவுக்கு நீட் தேர்வு எழுத போகிற பிள்ளைகளுடைய தோடை கலட்டுறது, துப்பட்டாவை கலட்டுறது, சட்டையை வெட்டுறது, முடியை களைச்சி போடுறது, அவங்களுடைய உள்ளாடை முதற்கொண்டும் பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு அவலம் இருக்கிறது. இது நடக்கக்கூடாதுன்னு தான் இந்த தங்கச்சி அனிதா இறந்து போச்சு. இன்னைக்கு வரைக்கும் அனிதாவுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. தர்மயுத்த நாயகன் நல்ல நோக்கத்திற்காக, நல்ல எண்ணத்திற்காக, புனிதமான பணிக்காக தர்மயுத்தம் இருந்தால் அவர் சொன்னார். ஆனால் அது எதுன்னு இது வரைக்கும் தெரியல. இது நீட் ரகசியத்தை அறிந்த ஒரு போராளி எய்ம்ஸ் செங்கலை எடுத்து கையில் வச்சார். அந்த முறை அவர் வாக்கு வாங்குறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு. உதயநிதியோடைய ஸ்டாலினுடைய அரசியல் பயணத்தில் இது ஒரு முக்கியமான புகைப்படம். இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுன்னு சொன்னாங்க, அதை செங்கலை நான் தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். அது கடுமையான விமர்சனங்களை அவங்க வச்சாங்க. எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு போடான்னு சொல்லி அவர் மேலே புகார்லாம் கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. காமெடியாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் செங்கலை தூக்கி அஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவர் சொன்ன மாதிரி எய்ம்ஸும் வரலை, எதுவும் வரலை. இந்த பக்கம் டாஸ்மாக், தமிழ்நாட்டை வாழ வைக்கக்கூடிய ஒரே ஒரு துறை இந்த டாஸ்மாக். எதில் பாஸ்மார்க் வாங்குறா இல்லையோ டாஸ்மாக்கில் பாஸ்மார்க் வாங்கிடுவாங்க. தீபாவளி வர வருது. எழுநூறு கோடிக்கு ஒரு நாளை குடிப்பான். எழுநூறு கோடிக்கு குடிக்கிறவனுக்கு எதுக்குடா இலவசம்னு கேட்டால் எவன்ட்டி பதில் இருக்காது. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி வருமானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய டாஸ்மாக். இந்த புகைப்படத்தோட பேசும்போது இந்த புகைப்படத்தை பேசிதான் ஆகணும். ஆனால் இது வேற வேற வழக்காக இருந்தால் கூட இந்த துறையின் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட ஒரு புகைப்படம். ஒரு ஆளுங்கட்சியினுடைய அமைச்சர் ஒரு ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டது ஒட்டுமொத்தமான திமுக ஆட்சியினுடைய அவலம்னு சொல்லலாம். அந்த அவலத்தை காட்டக்கூடிய ஒரு புகைப்படம். அதே போல திமுகவுடைய இன்னொரு அவலம், ஒட்டுமொத்த தமிழனையும் இந்தியா முழுக்க தலையை குனிய விடமாட்டேன்னு சொல்லி தலகுனிய வச்ச ஒரு புகைப்படம் இது. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ மெத்தஃபட்டமைன். மெத்தஃபட்டமைன் அப்படிங்கிற வார்த்தை ஜாபர் சாதி கைதான பிறகு தான் சத்தியமாக எனக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ஜெயிலில் இருக்கும்போது இந்த ஐஸ் மெத்துன்னு சொல்லுவாங்க. ஐஸ் மெத்து விற்று வந்திருக்காரு, கிறிஸ்டல் மெத்து, ஐஸ் மெத்தும்பாங்க. அப்படி மெத்து விற்று மெத்தையாக வாழ்ந்து தத்தைகளை வைத்து படம் எடுத்த தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக்கு மூஞ்ச மூடி வச்சிருக்காப்புல. இதுவும் திமுக ஆட்சியினுடைய இன்னொரு அவலம். இந்தியாவினுடைய top ten university Anna university, கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கேமரா, நூற்றி எண்பது கேமராவிலையும் சிக்காமல் இந்தியாவுடைய ரேடார்லையும் சிக்காத ஒருத்தன் இந்த திமுகவோட பொறுக்கி புறம்போக்கு ஞானசேகரன். இவனெல்லாம் அவ்வளோ மரியாதை தான் நம்ம பேச முடியும். ஏன்னா கல்லூரி படிக்க வந்த ஒரு பெண்ணை அவன் என்ன வேலை செஞ்சான் அப்படின்னு அந்த எஃப்ஐஆரில் இருந்துச்சு. எஃப்ஐஆர் வெளியானதே பெரிய தவறு. ஆனால் அந்த எஃப்ஐஆரில் இருந்தது படித்த பிறகு இவன் எவ்வளோ பெரிய கேவலமான நாய் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அந்த நாயினுடைய புகைப்படத்தை ஏன் வச்சுருக்கோம்னா, இவனை மாதிரி இனி ஒருத்தன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இது போல சம்பவங்கள் தொடரக்கூடாது, பெண்களுக்கு பாதுகாப்பு வர்ற வர இவன் புகைப்படத்தை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கணும். இவனை பார்க்கும்போது வாயிலே போடணுங்கிற வெறி வரணும். லாக்அப் டெத்துன்னு சொன்னாங்க. அது டெத்து கிடையாது, அது மர்டர். இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்போது நான் ஒரு வார்த்தை விட்டுட்டேன். நிறைய பேர் அதை வந்து வருத்தம் தெரிவித்தாங்க, இப்படிலாம் பேசிடக்கூடாது, ஒரு பெண்ணை போய் பொதுவெளியில் இப்படி பேசலான்னு. எந்த தப்பும் செய்யாத ஒரு ஆறாயிரம் ரூபா சம்பளத்துக்கு வேலை பார்த்த ஒருத்தனை தன்னுடைய அதிகார திமிரில், எனக்கு அமைச்சரை தெரியும், எனக்கு அதிகாரியை தெரியுங்கிற திமிரில் ஒரு பெண் ஒரு புகாரை கொடுத்து, வெறும் வாய்மொழியாக கொடுத்து அந்த வாய்மொழி புகாரில் ஒருத்தனை கைது பண்ணி தலையிலிருந்து கால் வரைக்கும் அடித்து சித்திரவதை பண்ண முடியும் அப்படிங்கிறத ஒரு அதிகாரம் காட்டுச்சு. நேற்று தான் சிபிஐ விசாரணை அடிப்படையில் இவருக்கு வண்டி ஓட்டிய அந்த அவர் கைது பண்ணும்போது வண்டி ஓட்டிய டிரைவரை கண்டுபிடிச்சிருக்காங்களாம் ரெண்டு மாதம் கழிச்சு. இந்த வழக்கு விசாரணை சிறப்பாக நடைபெறும் அப்படிங்கிறது இப்போ நமக்கு நல்லா தெரியுது. சாத்தான்குளம் ஜெயராஜ் பென்னிக்ஸுக்கு இன்னும் தீர்வு கிடைக்கல, தம்பி அஜித்குமாருக்கு தீர்வு கிடைக்குமான்னு தெரியலை. அது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கிறோம். இது இந்த நூற்றாண்டினுடைய அவலம். இந்த ரெண்டு புகைப்படமும் தூய்மை பொறியாளர்கள் அவங்க, ஆனால் தூய்மை பணியாளர்கள் அழைக்கப்படுறாங்க. மனித மலத்தை மனிதனே அள்ளக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க, சட்டங்கள்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு தூய்மை பணியாளருடைய வாழ்க்கை என்பது எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அப்படிங்கிற எடுத்துக்காட்டு ரிப்பன் மாளிகையில் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி இரவு வரைக்கும் நடந்த அந்த பதிமூணு நாள் போராட்டம் சான்று. உண்மையிலே ரெண்டு மூணு முறை போயிருந்தேன், அவங்களோட தொடர்ச்சியாக பேசினேன். அது ரொம்ப வலியும் வலி நிறைந்த வாழ்க்கை. ஒரு பதிமூணாயிரம் ரூபா சம்பளத்திற்கு அவங்க அரசு வேலை கொடுங்கய்யா அப்படின்னு கேட்டால் அந்த ஒட்டுமொத்த தொழிலையும் தனியார்ட்ட கொடுத்து அதை எதிர்த்து போராடக்கூடிய மக்களை மனிதர்கள் நாயை விட கேவலமாக நடத்தி இரவோடு இரவாக அவங்க கைது செய்யப்பட்டாங்க. கைது செய்யப்படும் போது ஒரு பெண்ணினுடைய அழுகுரல் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கியது. மனசாட்சியுள்ள யாராக இருந்தாலும் இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தின் பக்கம் நிற்கணும், அவங்க வாழ்க்கை மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புகைப்படத்தை நம்ம வச்சுருக்கிறோம். இது தமிழ்நாட்டிலுடைய அவலம்னு சொல்லலாம். தமிழ்நாட்டுடைய அவலம் ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இப்போ நம்மால் உருவாக்க முடியாத ஒரு ஆற்றலை நம்ம அழிக்கக்கூடாதுன்றான். ஆனால் தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த முந்நூற்றம்பது வருஷம் ஆண்ட வெள்ளைக்காரன் உடைக்காத மலைகளை ஐம்பதே வருஷத்தில் ஆண்ட அந்த கொள்ளைக்காரன் அழித்து முடிச்சிட்டான். அதுவும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களை குறி வச்சு ஒரு கனிம வள வேட்டை நடக்குது. தொடர்ச்சியாக வந்து இல்லீகல் மைன்ஸு. நம்ம என்ன சொல்கிறோம், நிலத்திற்கு கீழே இருக்கக்கூடிய குழிப்பாறைகளை எடுத்து நம்ம கற்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தப்பு இல்லை. ஆனால் நிலத்திற்கு மேலே இருக்கக்கூடிய மலை பகுதிகளுடைய மலைகளை உடைக்கிறாங்க. அதில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் வாழும். அதை பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் கவலையும் இல்லாமல் இங்கே வந்து அன்அப்ரூவ்டு அன்லைசன்ஸ்டு குவாரிகள் நிறைய செயல்படுது. அதனால் மிகப்பெரிய ஒரு கனிம வள வேட்டை நடக்குது. கே ஆந்திரா கிட்டத்தட்ட மொட்டை ஆயிடுச்சு. ஆந்திரா மொட்டை அடிக்கப்பட்டது போல் தமிழ்நாட்டையும் மொட்டை அடித்து கொண்டிருக்கிறது ஒரு கனிம வள வேட்டை கும்பல். இது இந்த ஐம்பது ஆண்டுகளில் என்னை சா சா என்ன சொல்லு என்னை மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கி போட்ட புகைப்படங்கள்னு சொன்னால் இன்னும் நிறைய இருக்குது, நம்ம வைக்கணும். அதில் இந்த பேக்ரவுண்டில் இருக்குது. ஆனால் ஏன்னா இதில் தெரியாது, கேமரா செட் பண்ணும்போது பெருசாக தெரியாது. அதனால் சில புகைப்படங்கள் நம்ம வச்சுருந்தோம், அதெல்லாம் எடுத்துட்டோம். நிறைய புகைப்படங்கள் வந்து சென்சாரில் போயிடும், அதெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி புகைப்படம்லாம் இது முடிஞ்ச அளவுக்கு வந்து இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டு அரசியலில் இளைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம் அப்படிங்கிறதுனால இதை மட்டும் முடிந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுருக்கிறோம். இது ஒரு முக்கிய முக்கியமான புகைப்படம். பாயும் புலிகளுக்கு பத்து கோடியே அள்ளி கொடுத்த வள்ளல் எம்ஜிஆர் அவர்களை தேசிய தலைவர் சந்தித்த ஒரு தருணம். இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது ஒரு ஒரு அந்யோன்யம் இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள. ஒரு தலைவர் ஒரு தலைவரை இன்னொருத்தர் சந்திக்காருன்னு இருக்காது, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி சந்தித்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா தலைவர் சொல்லியிருக்காரு, என்னை கடைசி வரைக்கும் அவர் வந்து தம்பியாக பார்த்தாரு, கடைசி வரைக்கும் நான் அவரை அண்ணனாக பார்த்தேன். எம்ஜிஆருடைய அரசியல் இதில் நமக்கு சில விமர்சனங்கள் வந்து பல பேர் வைப்பாங்க. ஆனால் ஈழத்தை பொறுத்தளவில் அவர் எந்த விதமான சின்ன மனக்கசப்பு கூட இல்லாமல் ம உளச்சான்றோடு அந்த நாடு மலரணும், தமிழர்களுக்குன்னு ஒரு நாடு அமையணும்னு நினைச்சார். ஏன்னா அவர் ம மலையாளியாக இருந்தாலும் அவர் இயல்புல அங்கே பிறந்து வளர்ந்ததுனால, இலங்கையில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த பிரச்சனை அந்த மண்ணினுடைய எல்லா தன்மைகளும் அவருக்கு தெரிஞ்சதுனால அங்கே ஒரு நாடு மலரணும் தமிழனுக்குன்னு சொல்லி நினைச்சாரு. தன் சொந்த பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாரு. ஒரு பத்து வருஷம் இருந்திருப்பாருன்னா ஈழம் இருந்திருக்கும், திமுக இல்லாமல் போயிருக்கும். காலத்தினுடைய கோலம் அவர் நம்ம விட்டு போயிட்டார்.